இன்றைய தேவ வார்த்தை மத்தேயு பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லோராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆண்டவருக்காக ஒவ்வொரு காரியங்களிலும் உண்மையாகவும் நீதியாகவும் அர்ப்பணிப்போடும் வாழுகிற நம்மை இந்த உலகம் அங்கீகரிக்காது, ஏற்றுக்கொள்ளாது. ஆதலால் தான் ஆண்டவர் சொன்னார், இந்த உலகத்தினால் நீங்கள் பகைக்கப்படுவீர்கள் என்று சொல்லி. எரேமியா தீர்க்கதரிசி கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தைகளை தன்னுடைய ஜனங்களுக்கு சொன்னபோது ஜனங்கள் அவர் மேல் கோபப்பட்டு, இந்த மனுஷன் மரண ஆக்கினைக்கு பாத்திரன் என்று சொல்லி அவனை கொலை செய்யும்படி அவனுக்கு விரோதமாக எழும்பினார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை, கர்த்தர் தனக்கு கற்பித்தவைகளை எரேமியா சொன்னபோது எரேமியா சாகவே சாக வேண்டும் என்று ஜனங்கள் நினைத்தார்கள். பிரியமானவர்களே, இன்று இந்த நாளில கூட நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் ஆண்டவருக்காக வாழும் பொழுது, ஆண்டவருக்காக ஊழியங்களை செய்யும் பொழுது, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைகளை நாம் ஜனங்களுக்கு சொல்லும் பொழுது எரேமியாவுக்கு நேர்ந்த அந்த நிலைமை நமக்கும் நேரிடலாம். ஒருவேளை நம்மையும் அப்படிப்பட்ட பகைக்கிற ஒரு ஜனங்கள் காணப்படலாம், நம்மையும் சபிக்கிற ஒரு ஜனங்கள் காணப்படலாம், நம்மையும் விரோதிக்கிற ஜனங்கள் காணப்படலாம். ஆனாலும் நாம் இங்கே கவனிக்கக்கூடிய காரியம் என்னவென்றால், அநேக பிரபுக்கள், தீர்க்கதரிசிகள், ஆசாரியர்கள் எரேமியாவுக்கு விரோதமாக எழும்பினாரோ, எரேமியாவுக்கு சகாயம் செய்யும்படி அகிகாம் என்பவனை கர்த்தர் வைத்திருந்தார். பிரியமானவர்களே, தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், நாம் ஆண்டவருக்காக செய்ய வேண்டிய பணிகளை, செய்ய வேண்டிய ஊழியங்களை, ஆண்டவருக்காக வாழுகிற நீதி உள்ள வாழ்க்கையை வாழ்வதற்கு நாள்தோறும் முயற்சி செய்யலாம். பரிசுத்தமானவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று வேதம் சொல்லுகிறது போல, இன்னும் பரிசுத்தமடையவும் இன்னும் நீதி உள்ள ஒரு வாழ்க்கை வாழவும் நம்மை அர்ப்பணிப்போம். ஆமேன், ஆமேன்.